ஜானகீகாந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராமா. Smruthi Vani YouTube channel மூலியமாக எல்லாரையும் ஸ்வாகத்தம் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவை பார்க்குறவால என்னோட வயசில் நிறையா பேர் பெரியவா, அனுபவத்துலேயும் நிறையா அனுபவம் உள்ள பெரியவாக்கள் நிறையா பேர் இருப்பேன். இருந்தாலும் என்னோட சில அனுபவத்தை இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு இந்த ஒரு பதிவானது கொடுக்குறேன். என்னென்னா வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் வேண்டாம். என்ன வேண்டாம் அப்படின்னா, இந்த யூடியூப்பை பார்த்து, யூடியூப் வீடியோவை பார்த்து நிறையா பேர் ஆற்றுல உள்ள தர்ப்பணங்கள், அமாவாசை, கிரகணம், பண்டிகை நாள்கள் தர்ப்பணம் இத்தியாதி தர்ப்பணாதிகள், அதுக்கப்புறம் ஆற்றுல விநாயக சதுர்த்தி பூஜை விரதம், வரலட்சுமி விரதம், சிவராத்திரி விரதம், கோகுலாஷ்டமி விரதம், ஆவணி அவிட்டம், இப்படியாக எல்லாத்தையும் நம்ம பண்ணக்கூடிய கர்மாக்கள் எல்லாத்தையும் யூடியூப்பை பார்த்து பண்ணுறதுனால நிறையா தோஷங்களும் வருதும். ஏன்னா மந்திரத்தினால தான் நம்ம இந்த காரியங்கள் எல்லாத்தையுமே பண்ணின்னு இருக்கோம். இந்த மந்திரத்தினால தான் எல்லாத்துக்குமே மீனிங்கே இருக்குது இல்லையா? இந்த மந்திரத்தில் ஏதாவது தப்புகள் வந்துடுத்துன்னா மீனிங்கே மாறி போயிடுறது. அப்படி மீனிங் மாறுறதுனால என்ன ஆகிறது அப்படின்னா நிறையா தோஷம் வந்து சேர்றது நம்மளை. அதனால் நான் ரொம்ப நெகட்டிவாக பேசுகிறேன் அப்படின்னு நினச்சிக்க வேண்டாம். ஏன்னா என்னோட சில அனுபவத்தை சொல்கிறேன். இந்த விநாயக சதுர்த்தி விரதம், இந்த விநாயக சதுர்த்தி பூஜையை ஒத்த வாரத்தில் வீடியோவை பார்த்து பண்ணிட்டு இருந்தா, அப்போது முதல் ஸ்லோகம் எந்த இடத்துலையா இருந்தாலும் விக்னேஸ்வர மகாபாகா சர்வலோக நமஸ்கிருதா மயா ஆரப்தம் இதம் கர்மா நிர்விக்னம் குரு சர்வதா அப்படின்னு ஸ்லோகத்தை சொல்லி பிரார்த்தனை பண்ணி எல்லா பூஜையும் ஸ்டார்ட் பண்ணுறா. அப்படி பண்ணும்போது மயா ஆரப்தம் இதம் கர்மா அப்படின்னா அர்த்தம் என்னன்னா, என்னால் ஆரம்பிக்கக்கூடிய இந்த கர்மா நிர்விக்னம் குரு சர்வதா, நிர்விக்னமாக இல்லாமல் இந்த கர்மாவை நீ நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு முதல்ல எடுத்தோடனே பிள்ளையார்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறோம். அப்படி பண்ணும்போது மயா ஆரப்தம்னு சொல்ல வேண்டிய இடத்துல மயா பிராரப்தம் இதம் கர்மா அப்படிங்கிறார். பிராரப்தம்னா என் தலையெழுத்தேன்னு இந்த கர்மாவை ஆரம்பிக்கிறேன், இதை நீ நடத்தி கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் ஆகிடுறது இல்லையா? நான் எஜமானால தப்பு சொல்லலை. ஏன்னா இந்த மந்திரங்கள் எல்லாமே நம்ம டெய்லி லைஃப்பில் சொல்லக்கூடிய மந்திரங்கள் கிடையாது. எப்பயோ ஒரு வாட்டி நம்ம ஆற்றுல ஒரு ஒகேஷ்னலாக பூஜை நடக்கும்போது சொல்கிறோம். அப்போது தப்புகள் நிறையா வரும். வாத்தியார் நேராக உட்காந்து பண்ணி வைக்கும்போது தப்பாக சொன்னால் அந்த வாத்தியார் அதை திருத்தி கொடுக்குறார். இப்போது நம்ம வீடியோவை பார்த்து சொல்லும்போது அந்த மந்திரங்களில் தப்பு வந்ததுன்னா திருத்தி கொடுக்க ஆள் இருக்க மாட்டா. நம்ம சரியாக சொல்கிறோமா தப்பாக சொல்கிறோமான்னே நம்மளுக்கு தெரியாது. இப்போது மயா ஆரப்தம் அப்படிங்கிற இடத்துல மயா பிராரப்தம்னு ஆயிடுத்து. ஒரு இடத்துல விஸ்வரூபே அப்படின்னா அவர் விஸ்வரூபே அப்படிங்கிறார். இப்போது நிறைய இடத்துல இப்படி தப்புகள் வருது. ஸ்ராத்தத்தில் பார்த்தேன்னா ரெண்டு பிராமணா வருவா, ஒருத்தர் பித்திருக்கள், ஒருத்தர் விஸ்வே தேவஸ்வரூபத்தில் வரார். அப்போ அந்த இடத்துல புரூரவ ஆர்திரவ அப்படின்னு மந்திரம் சொல்லும்போது எல்லாரும் குரூரவ ஆர்திரவ அப்படிங்கிறா. இப்படியாக ஒரு ஒரு இடத்துலையும் மந்திர லோபங்கள் வருது. வாத்தியார் நேரா வந்து உட்காந்து சொல்லி கொடுக்கும்போது இந்த மந்திரங்கள் எல்லாம் திருத்தி கொடுக்குறார். அப்படி இல்லாத பட்சத்துல என்ன ஆகிறது அப்படின்னு கேட்டேன்னா மந்திர லோபங்கள் வருது. அதனால பித்திருக்களோட கடன் சரியா தீராம போகிறது. திரும்பவும் நான் நெகட்டிவா பேசுறேன் அப்படின்னு நினைச்சுக்க வேண்டாம். அந்த மாதிரி நிறையா சம்பிரதாயங்கள் பேதம் வரும். ஒருத்தர் ஆத்துல போறேன், அவ அம்மாவுக்கு தர்ப்பணம் பண்ணின்னு இருக்கார், ஆனா அம்மா இருக்கா, யூடியூப்ல அம்மாவுக்கு தர்ப்பணம் பண்ணுங்கோ அப்படின்னு வருது. இந்த பேசிக் நாலேஜ் இல்லாததுனால அம்மாவுக்கும் சேர்த்து தர்ப்பணம் பண்றா, ஆனா அம்மா பக்கத்துலேயே உட்காந்துருக்கா, அவருக்கு தெரியல. யூடியூப்ல வீடியோல அம்மாவுக்கு தர்ப்பணம் பண்ணுங்கோ, அம்மா பேரை சொல்லுங்கோ அப்படின்னு சொல்றா, இவர் சொல்லின்னு இருக்கார். இந்த பேசிக் நாலேஜ் அட்லீஸ்ட் இருந்தாலாவது நம்மளுக்கு அம்மா இருக்கா, நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு தெரியணும். ஏன் அந்த மாதிரி நிறைய சம்பிரதாயங்கள். கூர்ச்சத்திலேயே பார்த்தேன்னா கேரளா பக்கம் உள்ளவா ஒரு கூர்ச்சம் வச்சுக்கிறா, தஞ்சாவூர் பக்கம் உள்ளவா ஒரு கூர்ச்சம் வச்சுக்கிறா, சில பேர் தர்ப்பம் மட்டும் வச்சுக்கிறா. இப்படியாக நிறைய சம்பிரதாயங்கள் இருக்கு. ரிக்கு சொல்லி தர்ப்பணம் பண்றா, ரிக்கு சொல்லாம கோத்திரம் பேரை சொல்லி மட்டும் தர்ப்பணம் பண்றா. இப்படியாக நிறைய இருக்கு. அப்போ பண்ணும்போது வாத்தியார் வந்தா ஆத்து சம்பிரதாயம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுண்டு அதை கேட்டு அதை பார்த்து பண்ணி கொடுக்குறா. நிறைய பேர் சொல்றா வாத்தியார்கள் வர்றது கிடையாது, டைமுக்கு வர்றதில்லை, இது எங்களுக்கு ஃப்ளெக்சிபிளா இருக்கு அப்படின்னு. ஸோ அமாவாசை, இந்த விநாயக சதுர்த்தி, ஆவணியா விட்டம், இப்படியான டேஸ்ல வாத்தியாரும் கொஞ்சம் பிஸியா இருப்பா. நம்மளும் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளா வாத்தியாரோட டைமுக்கு அனுசரிச்சு போனா கண்டிப்பா வாத்தியார் கிடைப்பா. இது மாதிரி ஆத்து வாத்தியாரை சூஸ் பண்ணணும். எப்படி சூஸ் பண்ணணும்னா ஃபேமிலி டாக்டரை சூஸ் பண்ற மாதிரி ஆத்து வாத்தியாரை சூஸ் பண்ணணும். ஆத்து வாத்தியாரை ஒரே வாத்தியாரா வச்சுட்டு வந்தேன்னா நம்ம ஆத்தோட சம்பிரதாயம் என்ன, விஷயங்கள் என்ன, எப்படி தர்ப்பணம் பண்றா, எப்படி எல்லாமே அந்த ஆத்து வாத்தியார்களுக்கு தான் தெரியும் இல்லையா? எப்படி ஃபேமிலி டாக்டருக்கு அந்த பேஷண்ட்டோட ஸ்திதி என்னன்னு தெரியுமோ அந்த மாதிரி ஆத்து வாத்தியாருக்கு தான் தெரியும். மாதிரி ஆத்து வாத்தியாரை வச்சுக்கோங்கோ. ஆத்து வாத்தியார்கிட்ட கண்டிப்பாக விஜாபனம் பண்ணுங்கோ, இந்த மாதிரி தர்ப்பணத்திலேருந்து ஆரம்பித்து எல்லா பூஜைகளுக்கும் வாத்தியார் கண்டிப்பாக அனுப்புங்கோ அப்படின்னு. ஏன்னா இந்த பூஜையோட பலனே எங்கே கிடைக்கிறது அப்படின்னு கேட்டேன்னா தட்சிணை அனுப்புறதுனால மட்டும் கிடைச்சுடாது. ஒரு ஒரு விரதத்திலையும் உபாயன தானம் அப்படின்னு ஒன்று பண்ணணும். ஆற்றுல நைவேத்தியம், அப்பம், கொழுக்கட்டை, வடை இத்தியாதி எல்லா பக்ஷணங்களும் நைவேத்தியம் பண்றா. நைவேத்தியம் பண்ணிட்டு அந்த தட்சிணையோட அந்த உபாயன தானத்தையும் கொடுக்கும்போது தான் அந்த பூஜை வந்து ஃபுல் பலனை கொடுக்கறது. நம்ம எல்லாருமே இந்த பூஜையை பார்த்து பண்றேன், ஆன்லைன்ல எல்லாருக்கும் சம்பாவனை அனுப்புறேன். பட் வாத்தியார் என்னதான் வந்து நேராக நடத்தி கொடுத்து கையால ஹிரண்ய கர்ப்பன்னு அந்த மந்திரத்தை சொல்லி அந்த தட்சிணையை கொடுக்கும்போது தான் ஃபுல் பலன் கிடைக்கிறது, சம்பூர்ணமான பலன் ஏற்படுறது அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்றது. அதனால வாத்தியாரை நல்லபடியா சூஸ் பண்ணுங்கோ, வாத்தியார்ட்ட விஜாபனம் வைங்கோ. கண்டிப்பா ஆத்துக்கு எல்லா எல்லா பூஜைகளுக்கும் வாத்தியார் அனுப்புங்கோ அப்படின்னு சொல்லுங்கோ. ஏன்னா முன்பு ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா மகாபெரிவாள்கிட்ட ஒரு தீவிரமான பக்தர் ஒருத்தர் இருந்தார். அந்த காலத்திலேயே 10 லட்சம் ரூபா கிட்டத்தட்ட செலவு பண்ணி பையனுக்கு பூணல் போட்டார். எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருந்தார், நான் ரொம்ப ஜம்முன்னு பூணல் போட்டேன், 10 லட்சம் ரூபா செலவு பண்ணி பூணல் போட்டேன்னு. இப்போ மகாபெரிவா கூப்பிட்டு கேட்டா, என்ன பண்ண, என்னென்ன செலவு, என்ன விஷயம், என்ன ஏதுன்னு. இல்லை பெரியவா, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் செலவாச்சு, 2 லட்சம் ரூபா வைதிக காரியத்துக்கு செலவாச்சு அப்படின்னு. அப்போது மகாபெரிவா சொல்லிட்டா, இனிமே யாருக்கிட்ட சொன்னாலும் பையனுக்கு பூணல் போட்டதுக்கு 2 லட்சம் ரூபா செலவாச்சுன்னு சொல்லு, மிச்சம் 8 லட்சம் ரூபா வைதீகத்தில் சாஸ்திரத்தில் சொல்லலை, அது ஆடம்பரத்துக்கு செலவு பண்ணிட்ட, இந்த 2 லட்சத்தை மட்டும் சொல்லு அப்படின்னு பெரியவா சொல்லிட்டா. இப்படியாக மகாபெரிவா வாக்குனால இந்த மாதிரி வந்திருக்கு. ஏன்னா எதை நம்ம இதுக்காக வைதீகத்துக்காக செலவு பண்ணுறோமோ அதுதான் பூஜை கணக்கில் வரும். அந்த மாதிரி ஆற்றுல வாத்தியாரை கூப்பிட்டு எல்லா பூஜைகளும் பண்ணுங்கோ, எல்லா குடும்பத்துக்கும் ஸ்ரேயஸ் உண்டாகட்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ கொஞ்சம் நெகட்டிவாக எல்லாருக்கும் அசௌகரியமாக இருந்தாலும் நம்ம விரதம் எல்லாமே இல்லையா, ஒரு வைராக்கியத்தோட ஒரு விரதத்தை அனுஷ்டானம் பண்ணணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக வாத்தியார் கிடைப்பா. எந்த இடத்துலையும் கிடைக்க மாட்டா அப்படின்னு கிடையாது, எல்லா இடத்துலையும் கிடைப்பா. நம்மளும் கொஞ்சம் வாத்தியாருக்கு அனுசரித்து போகணும், வாத்தியார் நம்மளுக்கு அனுசரித்து போவா. அதனால் எல்லா பார்க்குறவா அத்தனை பெரியவாளும் இந்த வீடியோவை தப்பாக எடுத்துக்காகாம நல்லபடியாக எடுத்துட்டு வாத்தியாரை கூப்பிட்டு நேராக எல்லா பூஜையும் பண்ணணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஹர ஹர நம பார்வதி பதயே, ஹர ஹர மகாதேவா.